ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்தது. பட்டு இப்போ தான் நான் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு பண்ண முடியலை கொஞ்சம் வேலையினால். சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி பண்ண போகிற டிஷ்ஷு வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. டிஷ்ஷு பிடிக்காதுன்னு இல்லை, அந்த டிஷ்ஷு பண்ண போகிற காய் பிடிக்காது. ஏன்னா அதோட ஸ்மெல்லு. ஐயோ இந்த காயோட பேர் சொன்னாலே ஐயோ இந்த காயா எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுப்பா, நான் தொடவே மாட்டேன்ப்பா, நான் சாப்பிடவே மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, மூஞ்சி சுளிப்பாங்க. அந்தளவுக்கு இந்த காய் வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. ஆமாங்க, அது என்னென்னா முள்ளங்கி தான். முள்ளங்கியோட ஸ்மெல்லு வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்காதனால நிறைய பேர் அதை சாப்பிட்றதே தவிர்த்துருவாங்க. எப்படி பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நான் செய்கிற மாதிரி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சாப்பிடவே பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அந்த முள்ளங்கியோட ஸ்மெல் கொஞ்சம் கூட வரவே வராது. அது என்ன எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு செவக்க வறுத்துட்டு, அது கூட உங்களுக்கு காரத்துக்கு தேவையான வரமிளகா போட்டு வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து அதே எண்ணெயில் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பூண்டு பல், முள்ளங்கி, ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அந்த முள்ளங்கியோட ஸ்மெல்லு போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி அதையும் போட்டு வதக்கணும். அதுவும் வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, அதுக்கப்புறம் நாம் துருவி வச்ச அரை மூடி தேங்காய் அதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா இதெல்லாமே நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாய் இது கூட இதையும் எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டோன்னா அந்த ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. முள்ளங்கியோட ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. ரொம்பவே டேஸ்டியான ஈஸியான டிஷ்ஷு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிஜமாகவே இட்லி தோசைக்கு அவ்வளோ ஆப்டாக இருக்கும். முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. முள்ளங்கியோட ஸ்மெல் கொஞ்சம் கூட வராது. முள்ளங்கியில் வந்து நிறைய சத்து இருக்குது. உடல் செரிமானத்துக்கு வந்து அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரத்தத்தோட அளவு, அதாவது நம்மளோட ப்ளட் ப்ரெஷரை குறைக்க உதவும். ரத்தத்தில் ப்ளட் சுகரை குறைக்கும்.
ப்ளட் ப்ரெஷரை குறைக்கும். இது வந்து நீர்க்காய்ங்கிறதுனால நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து நிறைய சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். உடனே அது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கல்லீரலை சுத்தம் பண்ணும். இது எல்லாமே சளி, இருமல், ஜுரத்துக்கு கூட இந்த நீர்க்காய் வந்து யூஸ் ஆகும். அதனால் எல்லோரும் கண்டிப்பாக இதை வந்து அவாய்ட் பண்ணாமல் கண்டிப்பாக இதெல்லாம் சேர்த்துக்கங்க உணவில். முள்ளங்கி கொஞ்சம் கூட ஸ்மெல் வராது, நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், இதுதான் தாளிப்பு. டேஸ்டியான முள்ளங்கி சட்னி ரெடி. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், see you.